ஒரு புது அணுகுமுறைன்றதால நிறைய வாறு வேறுபாடுகள் இருக்குது. ஒவ்வொருடைய பார்வையும் மாறுபடுதுன்னு கூட சொல்லலாம், மேம்பட்டு இருக்குது. இந்த இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது செயல்பட செயல்பட தான் இது கொஞ்சம் யூனிஃபை ஆகும், ஒ- ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயம் நடக்கும். அது வரைக்கும் ஒவ்வொருத்தரும் இதில் பல வடிவங்களில் பார்த்துக்கின்னு இருக்காங்க.
பத்து நிமிஷத்தில் கிளம்பிட்டு
ஸோ அந்த வடி அந்த விஷயத்தில் நான் அனுபவபூர்வமாக அறிவு தோட்டத்தில் கிடைத்த அனுபவத்தின் பின்னணியில் சில விஷயங்களை குயிக்காக உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு,
இப்போ கிளம்பிடுவேன். இப்போ இப்போ கிளம்பிடுவேன். இல்லை, இப்போ கிளம்பிடுவேன். க்ளோஸ் பண்ணுறியா? அப்போ நான் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கழிச்சு வரலாமா?
குறிப்பாக வந்து வேளாண் சுற்றுலா வந்து
நான் கொஞ்ச நேரத்தில் வந்து வெளியே போகிறேன்னா.
என்னை பொறுத்தவரையில் ஒரு மூன்று புள்ளியில் நாம் அதை உள்ள நுழையணும்னு சொல்லிட்டு தோணுது. ஒன்று, விவசாயத்தை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தணும். விவசாயம்னா என்ன, அதில் என்ன செய்கிறாங்கன்ற விஷயத்த விவசாய பண்ணைகளுக்கு போகும்போது நேரடியாக அவங்களுக்கு அனுபவம் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது மிக முக்கியமானதா நான் பார்க்கறது வந்து இயற்கையோடு நாம் எப்படி நெருங்கி நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு உந்துதலை, ஒரு பாதிப்பை ஒரு நேரடியான அனுபவங்கள் மூலம் பண்ணையில் அவங்க கொடுத்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேளாண் சுற்றுலா எங்கே சாத்தியம்னு நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா இயற்கை விவசாயத்தில் தான். நீ ரசாயன உரம் போட்டு பூச்சி அடித்த பண்ணையில் இதுதான் என் பண்ணைன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு நமக்கு முகம் கிடையாது, வரவங்களும் அதை செய்ய முடியாது. அப்போ இயற்கை விவசாயம் வேளாண் சுற்றுலான்னு சொன்னாவே தவிர்க்க முடியாத வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய பண்ணைகளில் தான் செய்ய முடியுன்றது தான் என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. அப்போ இயற்கை விவசாயம் என்பதே எதுன்னு கேட்டீங்கன்னா இயற்கையை நேசிப்பது தான்.
அப்போ என்னை கூப்பிட்றியா? நான் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி வரவா?
இயற்கையை நேசிக்கின்ற மனம் உங்களுக்கு இல்லையோ இல்லைன்னு சொன்னால் இது சாத்தியம் இல்லை. எப்படி நம்ம இடி அம்மா சொன்னாங்கல்ல, எனக்குள்ள ஒரு விவசாயி இருக்கிறாங்க அதான் செய்யறேன். உங்களுக்குள்ள ஒரு இயற்கை நேசிப்பு நேசிப்பாளர் இதயம் இல்லைன்னு சொன்னால் இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. இது ரொம்ப மிக முக்கியமானது. மூன்றாவது, மிக முக்கியமான பாயிண்டாக நம்ம பார்க்குறது வந்து நம்முடைய பாரம்பரியத்தை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்முடைய கிராமத்தினுடைய பண்பாடுகளை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டியது இல்லையா? அதை அதை செய்யக்கூடிய, அதை மேம்படுத்தக்கூடிய, அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு இடமா இந்த வேளாண் சுற்றுலா மூலம் நம்ம பண்ணையிலேயே செய்யலாம். ஐயா பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியிலே சவாரி கூட்டும் போகிறார். இதெல்லாம் சாத்தியப்படும். கூத்து கலைஞர்களை பண்ணைக்கே கூட்டுன்னு வந்து கூத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நம்ம உயர்த்தி பிடிக்கணும். இனி என்னதான் சினிமா வளர்ந்தாலும் நம்முடைய கூத்துக்கலைக்கு ஈடாகாது. இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இன்றைக்கும் கூத்துக்கலைக்கு இன்றைக்கும் வரவேற்பு இருக்குது, செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது. அது மக்களை மிக மிக நெருங்கி போய் தொடர விஷயம். இன்றைக்கி பல சினிமா துறையிலையும் சரி, மீடியாவில், அந்த மீடியாவில் என்ன வளர்ந்திருந்தாலும் நேரடியாக மக்கள், நான் உங்களை வந்து அறிவொளி இயக்கம் நடத்தும் போது தெருமுனை நாடகங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். அந்த தெருமுனை நாடகங்கள் நெருங்கி சென்ற மாதிரி வேற எந்த வடிவத்திலும் நாங்கள் போய் செய்ய முடியும். இன்றைக்கி வந்து பல வடிவங்கள் இருக்குது, வீடியோ இருக்குது, அதுக்குள்ளே அதுக்கு மேலே போகல. அப்போ நம்முடைய கலைகளை உயர்த்தி பிடிப்பதற்கான விஷயமா பார்க்கலாம். இது இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவை நான் பார்க்குறேன். குயிக்காக சொல்லிடுறேன். வேற ரிச்சர்டு டாக்கின்ஸ் அப்படின்றவர் இறைமயக்கம்ன்ற புத்தகத்தில் சொல்லியிருக்கிற மிக மிக முக்கியமானது, இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழகானவை, அற்புதமானவை. அவற்றை எந்த அளவுக்கு நாம் புரிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு. இந்த உலகம் புனிதமானது, அழகானதுன்னு நினைக்கிறீங்கன்னா அதன் கீழே நெருங்கி போகணும். அந்த நெருங்கி போகின்ற, நெருங்கி புரிந்து கொள்வதற்கான ஏற்பாடை தான் இந்த வேளாண் சுற்றுலாவில் நம்ம மக்கள் கிட்ட சொல்லணும். நீ உட்காந்து லெக்சர் கொடுத்தீங்கன்னா கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் வேளாண் சுற்றுலாவில் உட்கார வச்சு சொல்லும்போது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது வேளாண் சுற்றுலா என்பது ரொம்ப சுருக்கி பார்க்கக்கூடாது. இவ்வளோ பரந்த பார்வையில் உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் புரிந்து கொள்ளணும். பிரபஞ்சன்றது உலகெல்லாம் சேர்ந்தது தான் பிரபஞ்சம். பிரபஞ்சத்தையும் புரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் ரொம்ப அவசியன்றது தான். ஓகே, நம்ம பார்த்து அந்த மூணு புள்ளியில தான் நம்ம இந்த வேளாண் சுற்றுலா இதோடு இணைச்சி நாம் பார்க்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? நண்பர் பரத் குறிப்பிடும்போது கூட சொன்னாங்க, வேளாண் சுற்றுலாவில் நடக்கக்கூடிய வர்த்தகம் அதை நாம் திட்டமிட்டு செய்யலாம். இப்போ நம்ம வேலை அறிவு தோட்டத்தில் சுற்றுலா வரும்போது நம்ம மக்கள் நலச்சந்தை நண்பர்கள்லாம் வந்து விற்பனைக்கு கொண்டு வராங்க. என்ன அதாவது அறிவு தோட்டத்தில் விற்பனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நாம் எங்கெங்கே என்னென்ன வாய்ப்பு அதை சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வர்த்தகத்தை நாம் இணைக்க முடியும், நிச்சயமாக இணைக்க முடியும். நாம் எப்படி வழக்கமாக நடக்கிற சந்தையை முறியடிச்சிருக்கோம். எப்படி நேரடியாக மக்களுக்கு விற்கின்ற சந்தைகளை நாம் உருவாக்கி காட்டியிருக்கோம். அது நம் சந்தையாக இருந்தாலும் சரி, மக்கள் நல சந்தையாக இருந்தாலும், ஆரணி சந்தையாக இருந்தாலும், என்ன சந்தையாக இருந்தாலும் நேரடியாக அந்த கன்வென்ஷனல் மார்க்கெட்டுன்றதை உடைச்சி மக்களை நேரடியாக அணுகியிருக்கோம். அந்த அந்த முயற்சியை வேளாண் சுற்றுலாவில் நம்மளால் செய்ய முடியும். இது பொதுவான சுற்றுலாவிலேருந்து இது வந்து நாம் கல்வி கொடுப்பதற்கான ஒரு ஒரு வாய்ப்பை தான் நாம் பார்க்குறோம். அதையும் நம்ம செய்வோம். நான் கொஞ்சம் குயிக்காக போயிடாது போவோம். சரி, என்ன தான் பார்க்க போகிறாங்க அப்படின்றத என்ன இப்போ சென்ற வகுப்பிலிருந்து நாம் பார்க்கும்போது ஏராளமான விஷயங்கள் செய்யலாம். எதை காட்ட போகிறீங்கன்றது, யார் வராங்கன்றதையும் சேர்த்து. மாணவர்கள் வராங்கன்னா அவங்களுக்கு கல்வி சார்ந்து இன்னும் நிறைய கூடுதலான விஷயங்களை சொல்ல முடியும். மாணவர்களும் சரி, பொதுமக்கள் வராங்கன்னாலும் செய்ய முடியும். விவசாயிகள் வரும்போது இயற்கை விவசாயத்தை எப்படி செய்யலாம், அல்லது விவசாயத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை நம்ம சொல்ல வேண்டியது. ஒரு அபத்தமான உலகத்தில் என்ன வாழ்ந்துட்டு இருக்கோன்னா, பெரும்பாலான மக்கள் விவசாயிகள் தான்ற நம்ம நாட்டில் இந்த விவசாயிகளுக்கு எத்தனை சதவீதம் விவச விஞ்ஞானத்தை சொல்லியிருக்கோம். நீங்கள் பசுமை புரட்சி நடந்த போது கூட என்ன சொன்னாங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா அதை போடு, என்ன பூச்சி வச்சுதான் என்னை வந்து கேளு, உனக்கு விதை இல்லையா என்னை வந்து கேளு. அந்த அந்த அணுகுமுறை தான் இருந்ததே ஒழிய விவசாயியை விஞ்ஞானியாக மாற்றணும்னோ விவசாயிக்கு விஞ்ஞானத்தை சொல்வது என்பதும் நடக்கலை. அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கிராமப்புற வாழ்வை அறிய அடுத்து போவோம். சரி, இதில் இதை மட்டும் ரெண்டு மூணு விஷயம் மாற்றிட்டு முடிச்சுக்கலாம் நம்ம. சரி, இந்த சுற்றுலாவில், வேளாண் சுற்றுலாவில் முதல் பயனாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயி தான். விவசாயிக்கான கூடுதல் வருமானம் கிடைப்பதற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பாக இதை பார்க்குறோம். அப்படி வரணும், அதுக்கான என்ன செய்யணுன்றதே நீ பார்க்கணும். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுக்கு ஒன்றாலும் எவ்வளோ நாளும் செலவு பண்ணணும். விவசாயி அங்கே வந்து பத்து ரூபா கட்டினா கூட முடிக்கிறதியா பத்து ரூபா, அதுதான் இயற்கையாக கிடைக்குது அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அந்த மனோபாவத்தை நாம் உருவாக்க வேண்டி இருக்குது. இளைஞர்களுக்கான நல்ல வாய்ப்புன்றதையும் நாம் நிறைய பேச வேண்டியிருக்கு. இதை இதை இந்த விவசாயத்தை பற்றி சொல்லும்போது இன்னும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன். விவசாயியும் ஒரு விஞ்ஞானியாகவும் ஒரு படைப்பாளியாகவும் நாம் என்றைக்கு வளர்த்தெடுக்கிறோமோ அப்போதான் விவசாயத்தில் ஒரு மாறுதல் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா படைப்பாற்றல்னு சொன்னால் ஒரு சினிமா டைரக்டருக்கு, ஒரு சினிமா மியூசிக் மியூசிக் டைரக்டருக்கு, அவருக்கு தான் வேணும்னு நினைக்கிறேன். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு விவசாயிக்குள்ளேயும் ஒரு படைப்பாற்றல் இருக்குது. அதை வெளிக்கொண்டு வரும்போது தான் இந்த வேளாண் சுற்றுலா இன்னும் மேன்மைப்படும். அதை செய்யணும். அதன் மூலம் அவனுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வேணும், இதுக்கும் வேணும். அப்புறம் பொதுமக்களுக்கும் விவசாயத்துக்குமான நெருக்கத்தை உருவாக்குற விஷயம் இந்த விஷயத்தை அந்த ஸ்லைடை போதும், இதுவே போதும். அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாக்கிற விஷயம் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போகிறோம். ஆனால் உண்மையில் என்னென்னா எரிமலையின் மேலே உக்காந்துக்கிட்டு இருக்கோம். சுற்றுச்சூழல் பற்றி சொல்லணும்னா அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும். எல்லாம் கடந்து போயிட்டு இருக்கோம். அது அதை பேசணும்னு நிறைய இருக்குது. அதான் சுற்றுச்சூழல் காக்கணும், அதுக்கப்புறம் கலாச்சாரத்தை பார்க்கணும்னு சொன்னோம். மக்களுடைய ஒற்றுமையை காப்பதற்கு இது ரொம்ப முக்கியமானது. கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது என்னங்க, இது ஒரு புள்ளியில் இவ்வளோ விஷயம் வந்து சேருதுன்னா இன்னும் நாம் தலையீடு செய்ய செய்ய தான் இன்னும் அதில் இன்னும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். நிச்சயமாக அரசு வந்து தலையீடு செய்யாமல் சாத்தியம் இல்லை. ஆனாலும் நாம் விவசாயிகளாக புரிந்து கொள்ள வேண்டியது, அரசு உதவி செய்யவில்லை என்றாலும் நாம் முயற்சி பண்ணால் செய்ய முடியும். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். நம்ம அரசு வேண்டான்னு சொல்லலை, அரசு வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருந்தோம்னா நம்ம காலமும் கட கடந்து போயிடும். அந்த புரிதல் மட்டும் இருந்தால் போதும். அதனால் இந்த கிராமப்புற தொழிலகங்கள் கூட வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இப்படி இன்னும் நம்ம உள்ள நுழைய நுழைய தான் நிறைய பாதைகளை நம்ம உருவாக்க முடியும். அதனால் இதை இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கு நடத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்த விஐடி நிறுவனத்துக்கும், குறிப்பாக அவர் சொன்ன மாதிரி மோகன்ராஜ் வந்து மிகப்பெரிய முயற்சி எடுத்துட்டார். அவருக்கும் நிறுவனத்தினுடைய ஒரு பகுதியாக அவருக்கும் டீன் அவர்களுக்கும் அறிவு தோட்டத்தின் சார்பாகவும் அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் மீண்டும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஒரு ஒரு.